அடுத்ததாக ஹதீஸ். ஹதீஸ் என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், 40 ஹதீஸை யார் மனப்பாடம் செய்வார்கள் அவர்கள் சொர்க்கம் செல்வார்கள் என்று சொல்வார்கள். ஹதீஸை பிள்ளைகள் சொல்கிறார் என்று சொன்னால் அது நமக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. அந்த ஹதீஸை சொல்வதற்காக நம்முடைய பிள்ளைகள் அல்லாஹ் தஆலா எதிர்காலத்தில் பெரும் பெரும் ஆலிமாக்களாக, பெரும் பெரும் பயான்களை பேசும் பிள்ளைகளாக அல்லாஹ் அவர்களை ஆக்கி அருள் புரிவானாக. ஆரம்பமாக தியானா ஃபாத்திமா பிந்து சம்சுத்தீன் அவருடைய மகள் தியானா ஃபாத்திமா அவர்கள் ஹதீஸினுடைய அந்த நிகழ்வை தொடங்க வருகிறார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அத்தீனு இஸ்ஸுருன், மார்க்கம் எளிதானது. இஸ்லாம் நமது மார்க்கம். இஸ்லாம் ஒரு எளிதான மார்க்கம். ஒவ்வொரு மனிதரும் இஸ்லாமிய நெறிப்படி நடக்க வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்லாஹ் தஆலா அந்த மாணவியின் மனன சக்தியை அல்லாஹ் அதிகப்படுத்தி குர்ஆனை ஹிஃபுது செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் அந்த பிள்ளைகளுக்கு வழங்குவானாக. அடுத்ததாக ஜெய்னப் சாவுல் ஹமீது பாதுஷாவுடைய மகள் ஜெய்னப் பாத்திமா என்ற பிள்ளை ஹதீஸை சொல்வார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மன் கஸ்ஸ ஃபலைஸ மின்னா. எவர் ஏமாற்றுவதோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல. ஏமாற்றுவது தீய செயல். ஏமாற்றுவதால் அல்லாஹ் கோபமடைகிறான். எப்போதும் யாரையும் ஏமாற்றக்கூடாது. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்லாஹ் தஆலா ஒரு பெரிய ஹதீஸை, பெரிய கருத்துள்ள ஹதீஸை சாதாரணமாக இந்த மாணவி சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். அல்லாஹ் தஆலா எதிர்காலத்தில் எல்லா ஹைர் பரக்காத்தில் இந்த மாணவிகளுக்கு அல்லாஹ் வழங்குவானாக. அடுத்ததாக சாவுல் ஹமீத் அவருடைய மகள் நிஸ்மா என்ற மாணவி ஹதீஸை சொல்வதற்காக வருகிறார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் தினமும் இந்த துஆவை 100 தடவை ஓதி வருகின்றாரோ அவருக்கு 4 விதமான நன்மைகள் கிடைக்கும். துஆ லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். கிடைக்கும் நன்மைகள் 10 அடிமைகளை விடுதலை செய்த நன்மைகள் கிடைக்கும்.
அவருடைய கணக்கில் 100 நன்மையால் பதிவு செய்யப்படும். அவருடைய கணக்கில் 100 தீமையால் அழிக்கப்படும். அவருக்கு அன்று மாலை வரை ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.
மிகப்பெரிய நன்மைகளை தரக்கூடிய திக்ரை இந்த மாணவி சொல்லி சென்றிருக்கிறார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லா லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். ஒரு சாதாரணமான வாயில் வரக்கூடிய நான்காம் கலிமா. இந்த கலிமாவை காலை மாலை 10 முறை யார் ஓதுவார்களோ அவர்களுக்கு பல்வேறு சிறப்புகளை அல்லாஹ் வழங்குகிறான். அல்லாஹ் தாலா அந்த மாணவி சொல்லியதின் பரக்கத்தால் இன்று முதல் அதை அமல் செய்யக்கூடிய தௌஃபிக்கை அல்லாஹ் தந்த அருள் புரிவானாக. அடுத்ததாக ஜாஃபர் சாதிக் அவருடைய மகன் மாஹிர் அவர்கள் ஹதீஸை சொல்ல வருகிறார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாத்து மிஃப்தாஹு ஜன்னதி. சொர்க்கத்தின் திறவுகோல் தொழுகை. தொழுதால் பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. தொழுதால் அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகின்றான். தொழுதால் சொர்க்கம் கிடைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
அல்லாஹ் தாலா நம்முடைய சந்ததிகளை காலமெல்லாம் தொழுகையாளியாளாக அல்லாஹ் வாழச் செய்வானாக. அடுத்ததாக குலாம் ரசூல் என்பவரின் மகனார் அப்துல் பாசித் ஹதீஸை சொல்ல வருகிறார்.
அஸ்ஸலாமு அலைக்கும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு கப்லல் கலாமி. பேசும் முன் சலாம் கூறுங்கள். சலாம் கூறுவதால் நமக்கிடையில் அன்பு உண்டாகிறது.
சரி.
ஒருவரை சந்தித்தால் நாமை முதலில் சலாம் சொல்ல வேண்டும். வீட்டுக்குள் வகுப்பறையிலும் நுழையும் போது சலாம் சொல்ல வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாமை பற்றி சொல்கிற பொழுது சொல்வார்கள், உங்கள் வீட்டிற்குள் நுழைகிற பொழுது யார் சலாம் சொல்லி வீட்டு நுழைவார்களோ அந்த வீட்டில் பரக்கத்து உண்டாகுவதற்கு அது காரணமாக அமையும் என்பார்கள். அல்லாஹ் தாலா சலாம் என்ற உன்னதமான அமலை காலமெல்லாம் செய்யக்கூடிய நசீபை அல்லாஹ் நமக்கு தந்து இந்த மாணவரின் வாழ்க்கையில் அல்லாஹ் பரக்கச் செய்வானாக. அடுத்ததாக அப்துல் வதூத் நிசார் இப்ராஹிம் அவரின் மகனார் அப்துல் வதூத் அவர்கள் ஹதீஸ் சொல்ல வருகிறார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்தமான 4 சொற்கள். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் தூயவன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்விற்கே. லா இலாஹ இல்லல்லாஹ்.
அல்லாவை தவிர வேற இறைவன் இல்லை. அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிக பெரியவன். அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹு அக்பர் கபீரா, சுப்ஹானல்லாஹி கசீரா, அல்ஹம்துலில்லாஹி புக்ரத வாசீலா. பொருள்: அல்லாஹ் மிக பெரியவன் என்று பெருமைப்படுத்தும் எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரியது என்று அதிகமாக போற்றுகிறேன். அல்லாஹ் பரிசுத்தமானவன் என்று காலையிலும் மாலையிலும் அவனை துதிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஹதீஸுகள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்லாஹ் தாலா இந்த மாணவருடைய எதிர்காலத்தில் எல்லா ஹைர் பரக்காத்துகளை வழங்குவானாக.